பராசக்தி ஹீரோடா. கண்ணா பண்ணீங்க தான் கூட்டமா வரும். சிங்கம் சிங்கலா தான் வரும்.
Smoking causes injuries to health. டேய், கண்ணி வடிக்கும் காட்டு தீ காஞ்சாத கரிஞ்சிருத்தரானா. காட்டு தீயில வேட்டையாடி களம் பல பார்த்தவன், நெருப்போட விளையாடி எரிமலை நீரோடைய ஓட விட்டவன். என்னை எதுக்க எந்த ஆண்டவனும் இல்ல, அரசனும் இல்ல. நீ வேலை செஞ்சது கவர்மெண்ட் மில் நினைச்சிட்டியா? என் அப்பா வீட்டு மில்றா. கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி கூலிக்கு நாலு பேத்த வச்சா கூலிக்காரன் நாய எதுக்குடா உன்னை என் பேங்க்ல என் ஃபேக்டரியில வேலைக்கு வச்சேன்? ஏண்டா நாங்க கஷ்டப்பட்டு புள்ளைய பெத்து நெய் பால் சோறு ஊட்டி வளர்ப்போம். நீ லவ் பண்றங்கிற பேர்ல ஊடு தூங்கி புள்ளைய தூக்குவீங்க. புள்ளைய தூக்கிட்டு போய் தனி குடித்தனம் வைப்பீங்க. தனி குடித்தனம் வச்சு புள்ளையும் பெத்துக்குவீங்க. நாங்க அண்ணங்கிற பேர்ல உங்களுக்கு அச்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்போமா? ஏய், எடுப்பு எடுப்பு சோறு திங்கிற பேல இடுப்ப போடிச்சு அடுப்புல வச்சு வச்சுடுவேன். எவன் நினைச்ச கண்ணன் சிவாஜி கண்ணன்.
இங்க பாருங்க மச்சான், உங்க ஆட்டம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நிலைக்க போகுது? நான் அதையும் தான் நான் பாக்குறேன். இங்க இன்னொரு வாட்டி என் மேல கை வச்சு பாருங்க, வச்சுதான் பாருங்களேன்.
கை வைக்கிறதா, தொட்டு பாக்கிறதா? உனக்கு பாடகட்டி பால் ஊத்தி பரலோகத்துக்கு பார்சல் பண்றவனே நான் தான்டா. கண்ணா, என் முன்னாடி ஒருத்தன் பெருமூச்சு விட்டானாலே அவன் உயிர் மூச்சு நிறுத்துறவன்டா. ஆனா எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்ட, தூக்கிட்டு சிங்கத்தை தட்டி எழுப்பிட்ட, வெறி கொண்ட வேங்கைய சீண்டி பார்த்துட்ட, ராப்பகலா இற தேடி அலைஞ்ச புலிக்கிட்ட ரத்த வடைய கட்டிட்ட. பூனை கிட்ட பூச்சாட்டி கட்டலாம்டா, ஆனா இந்த புலிக்கிட்ட காட்டுன பணக்காரன் வீட்டுல பொண்ணை தூக்குற எவனுக்கா இருந்தாலும் இதுதான்டா கெதி. காதலா பண்றீங்க காதல். என் தங்கச்சி அதான்டா அவன் பொண்டாட்டி. அடிச்சு குத்திரும் கொலையரா போட்டு இருக்கேன். போய் சேர்ற நீயும். ஏய், நீ சாம்ராஜ்யம் பண்ணது செங்கோட்டலடா, சிவாஜி. சொக்கலாவுக்கு போய் பொண்டாட்டி போய் பார்த்து.